சிட்டிசன் படம் மிக முக்கியமான ஒரு படமாக நான் கருதுகிறேன். தமிழ் சமுதாயத்தின் மக்கள் மீது கொண்ட காதல், தமிழ் மண்ணின் மீது கொண்ட காதல் அந்த சிட்டிசன் என்கிற படம் என்று நான் கருதுவேன். அந்த படத்தில் பாடல் எழுதிய போது ஒரு நல்ல தமிழனுக்கு நல்ல தமிழில் எழுதுகிறோம் என்ற பெருமிதம் எனக்கு இருந்தது. தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் என் மூத்த சகோதரர் மறைந்த ராமநாராயணன் அவர்களின் திருப்புதல்வர் முரளி என்று அழைக்கப்படும் ராமசாமி அவர்களே, இயக்குநர்கள் சங்கத்தின் செயலாளர் அருமை இயக்குனர் உதயகுமார் அவர்களே, meendum படத்தின் இயக்குனர் என் அருமை ரசிகர் சரவண சுப்பையா அவர்களே, தயாரிப்பாளர் மணிகண்டன் அவர்களே, இசையமைப்பாளர் நரேன் பாலகுமார் அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே, அவையில் நிறைந்திருக்கும் தாய்மார்களே, நண்பர்களே, பெரியோர்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விழாக்கள் அரிதாகிவிட்டன. விழாக்கள் மெல்ல மெல்ல குறைந்து விட்டன. விழாக்கள் தங்களுடைய பொருண்மையை சிறுக சிறுக இழந்து விட்டன. இந்த காலகட்டத்தில் ஓர் அழகிய விழா, பொருளுள்ள விழா, இசை விழா இங்கே நிகழ்வது கண்டு நான் தயாரிப்பாளர் மணிகண்டனுக்கும் இயக்குனர் சரவண சுப்பையாவுக்கும் என் நன்றியை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விழாக்கள் சிதறிக் கிடக்கிற நம்மை ஒருங்கிணைக்கின்றன. விழாக்கள் நம்முடைய நேரத்தின் மேலாண்மையை தெளிவுபடுத்துகின்றன. விழாக்கள் நம்மை நன்றாக உடையணிய வைக்கின்றன. விழாக்கள் நம்மை நேரத்திற்கு குளிக்க வைக்கின்றன. விழாக்கள் நம்மை நாமே சுத்திகரிக்க உதவுகின்றன. இத்தனை அழகிய விழாக்கள் மெல்ல மெல்ல குறைந்து விட்டன. என்னுடைய நாற்பத்தோரு ஆண்டுகால திரையுலக அனுபவத்தில் இருநூறு நாட்கள் ஓடிய படங்களின் கேடயங்களை சென்று வாங்கியிருக்கிறோம்.
வெள்ளி விழா படத்தினுடைய கேடயங்களை விழாக்களில் வழங்கியிருக்கிறார்கள். எல்லா முதலமைச்சர்களும் கேடயங்கள் வழங்கியிருக்கிறார்கள். எல்லா இந்தியாவின் உயர்ந்த நட்சத்திரங்களும் வழங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் சினிமா தன்னுடைய தடத்தை மாற்றி கொண்டு விட்டது. வியாபார வடிவங்கள் மாறிவிட்டன. வியாபாரத்தின் போக்கு மாறிவிட்டது. ரசிகர்களின் மனநிலை மாறிவிட்டது. இப்படி மாறியிருக்கிற ஒரு சூழலில் விழா என்ற எல்லையை தொடுவதற்கு பல படங்களால் இயலவில்லை. பல படங்களுக்கு அந்த வசதி இல்லை. பல படங்களுக்கு அது தேவையில்லை என்று ஆகிவிட்டதனால் இன்றைக்கு ஒரு விழா இத்தனை பெருமக்களை ஒரே மேடையில் சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்புக்காகத்தான் நான் இந்த விழாவுக்கு வந்தேன். திரையுலகின் உறவுகள் எனக்கு பெரும்பாலும் திரைக்குள் இல்லை, மேடையில்தான் அமைந்திருக்கின்றன. எனக்கு தெரிந்தவர்களெல்லாம் இயக்குநர்களும் இசையமைப்பாளர்களும் ஒலிப்பதிவு கூடத்தில் ஒரு காலத்தில் பாடகர்களும் மட்டும்தான். நடிகர்கள் நடிகைகளை நான் அறிந்ததெல்லாம் மேடையில்தான். ஓ, இவர்தானா அந்த நடிகர், ஓ இவர்தானா அந்த நடிகை, ஓ இவர்தானா அந்த ஒளிப்பதிவாளர், இவர்தானா அந்த படத்தொகுப்பாளர் என்று மேடையில் பார்த்து அவர்களை வியந்து கொள்வேன். முடிந்தால் கை கொடுப்பேன், அறிமுகம் கொள்வேன், விடைபெற்று சென்று விடுவேன். இப்போது பல ஆண்டுகளாக திரையுலகில் என்னோடு பணியாற்றுகிறவர்கள் யாரையும் நான் பார்க்க முடியவில்லை. இசையமைப்பாளர் எங்கோ இருக்கிறார், ஒளிப்ப ஒளிப்பதிவாளர் எங்கோ இருக்கிறார், இயக்குனர் வந்து மின்னஞ்சலில் தன்னுடைய சூழலை சொல்லுகிறார், நான் பாட்டெழுதி அனுப்புகிறேன், காசோலை வங்கிக்கு வந்து விடுகிறது, பணம் கொடுப்பவர் மட்டும் என்னுடைய உதவியாளரை வந்து பார்த்துவிட்டு போய்விடுகிறார். தபாலில் தாம்பத்தியம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த மேடையின் மூலமாக இத்தனை பேரை ஒரு மேடையில் சந்திக்கக்கூடிய திருவிழாவை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். சரவண சுப்பையா மீது எனக்கு தனிப்பட்ட பிரியம் உண்டு. முதல் காரணம் என்னவென்றால் அவர் பேசுகிற உரையாடல் தமிழ். இயக்குநர்கள் பல பேர் வருவார்கள், இதோ ஆங்கிலத்தில் கதை சொல்வார்கள், தமிழும் ஆங்கிலமும் கலந்து சொல்வார்கள், சில பேர் வந்து குறிப்பாக ஜாடையில் சொல்வார்கள், அப்படியெல்லாம் இருக்கிறது. சரவண சுப்பையா வந்து கதை சொல்ல ஆரம்பித்தால் அவருக்கு சில நிமிடங்களை ஒதுக்கிவிட்டு நான் காது கொடுப்பேன். சொல் தம்பி, சுவையாகச் சொல், சுகம் கூட்டி சொல், நீ சொல்ல சொல்ல ஒரு அழகான தமிழ் நம்முடைய காதில் வந்து பாய்கிறது. சொற்களை அவர் அழுத்தி சொல்கிற போதே இவன் படத்தையும் அழுத்தமாகத்தான் எடுப்பான் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து விடுவார்.
சிட்டிசன் படம் மிக முக்கியமான ஒரு படமாக நான் கருதுகிறேன். தமிழ் சமுதாயத்தின் மக்கள் மீது கொண்ட காதல், தமிழ் மண்ணின் மீது கொண்ட காதல் அந்த சிட்டிசன் என்கிற படம் என்று நான் கருதுவேன். அந்த படத்தில் பாடல் எழுதிய போது ஒரு நல்ல தமிழனுக்கு நல்ல தமிழில் எழுதுகிறோம் என்ற பெருமிதம் எனக்கு இருந்தது. இப்போது மீண்டும் படத்தில் கூட நீங்களெல்லாம் என்னை பாராட்டுகிறீர்கள் பெருமக்களே. என்னை பாராட்டுவதை விட நீங்கள் பாராட்ட வேண்டியது சரவண சுப்பையாவைத்தான். நான் ஒரு சிற்பி, என் பத்து விரலும் உளிகள். இந்த பத்து விரல் கொண்டு என்னால் செதுக்க முடியும் ஒரு சிற்பத்தை. கல் கொடுப்பவன் யார்? சில பேர் முட்டையை கொடுத்து இதில் சிற்பம் செதுக்குங்கள் என்று சொல்லுவார்கள், செதுக்க முடியுமா? சில பேர் சுக்காங்கல் கொடுத்து இதில் சிற்பம் செதுக்குங்கள் என்பார்கள், முடியுமா? சில பேர் களிமண்ணை கொடுத்து இதில் சிற்பம் செதுக்குங்கள் என்பார்கள், இயலுமா? சில பேர் பொறுக்கு கல் கொடுத்து இதில் சிற்பம் செதுக்குங்கள் என்பார்கள், முடியுமா? சரவண சுப்பையா கொடுத்தது விளைந்த கல், கருங்கல், கருங்கல்லில் மாவு பொதிந்த கல், தொட்டால் உடையாமல் வழிகிற கல், வழிசல் கல். அப்படிப்பட்ட கல்லாக இருப்பதால் தான் அதில் இவ்வளவு அழகிய சிற்பம் வந்தது. என் முதல் கைதட்டல் சரவண சுப்பையாவுக்கு செல்ல வேண்டும் என்று நான் அவரை வாழ்த்துகிறேன். நரேன் பாலகுமார், உங்களை வாழ்த்துகிறேன் தம்பி. ஏனென்றால் இந்த படத்தில் சொற்கள் செவி சேர்கிற மாதிரி நீங்கள் இசையமைத்ததற்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏன் இத்தனை ஆண்டுகளாக திரும்பி திருப்பி சொற்கள் கேட்க வேண்டும் பாடலில், சொற்கள் கேட்க வேண்டும் பாடலில் சொல்கிறேன் என்றால், தமிழர்களுக்கு, பல தமிழர்களுக்கு கவிதை தெரியாது. கவிதை என்றால் என்னவென்று அறியார். அவர்களுக்கு பாசுரம் தெரியுமா? பதிகம் தெரியுமா? முத்துள்ளாயிரம் தெரியுமா? சங்க இலக்கியம் எட்டுத்தொகை பத்துப்பாட்டு தெரியுமா? அவர்களுக்கு தெரிந்த கவிதையெல்லாம் திரைப்பாடலில் வருகிற நல்ல வரிகள்தான். அவ்வளவுதான் அவர்களுக்கு தெரியும். ஆப்பிள் பணக்காரர்களின் பழம் என்று உங்களுக்கு தெரியும். ஏழைகளின் ஆப்பிள் என்று ஒன்று உண்டு, அதற்கு பெயர் வாழைப்பழம். ஏழைகளின் ஆப்பிள் எதுவென்று கேட்டால் வாழைப்பழம். ஒரு முப்பத்து மூன்று ரூபா கொடுத்தா நீங்கள் ஆப்பிள் வாங்கணும். முப்பத்தி மூன்று ரூபாய்க்கு மூணு நாலு வாழைப்பழம் வாங்கி விடலாம். ஒரு ஆப்பிள் வாங்குகிற பணத்தில் ஒரு குடும்பம் நான்கு வாழைப்பழம் சாப்பிடலாம். ஏழைகளின் ஆப்பிள் வாழைப்பழம் என்பது போல் பாமரத் தமிழர்களின் கவிதை திரைப்பட பாட்டுதான்.
அதனால்தான் எங்கள் தமிழர்களுக்கு விருந்து வைக்க வேண்டும். அவர்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்சமான தமிழ் அறிவு இந்த திரையுலக கவிதைகளின் மூலமாக சென்று சேர வேண்டும் என்று நாங்கள் துடிக்கிறோம். ஒரு வசனத்தின் மீது ஓங்கி இசையமைத்தால் ஒரு இயக்குனர் பொறுத்துக் கொள்வாரா? இதுதான் என் கேள்வி. வசனம் கேட்க வேண்டும் என்று ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், வசனம் பேசிய கலைஞன் எப்படி துடிக்கிறானோ, அந்த வசனம் செவியுறவில்லை என்றால் கதை எப்படி பிறழ புரிந்து கொள்ளப்படுமோ அல்லது புரிந்து கொள்ளப்படாதோ, அந்த விபத்து ஓங்கி அடிக்கிற இசை மொழியை தகர்க்கிற போது நேருகிறது. வசனம் சுத்தமாக கேட்கணும் என்பது மாதிரியே பாட்டும் சுத்தமாக கேட்க வேண்டும் என்பது தப்பா? எங்க தமிழர்கள் விரும்ப மாட்டார்களா? இதுல ஒரு வரி கார்ல வரும்போது சரவணன் மறந்து போச்சு எனக்கு, பாட்டு எழுதிய நாளாச்சு, மறந்து போச்சு. வண்டியில் வருகிற பொழுது பாட்டு வரிகளை எடுத்து வைக்க சொன்னேன். இந்த வண்டியில பார்க்குறேன், அடே வைரமுத்து நல்லா எழுதியிருக்கியேன்னு சொல்லி அதில் ஒரு வரி தன்னம்பிக்கையான வரியை பற்றி எழுதியிருக்கேன். அடடேன்னு நான் உண்மையை மறந்தே போச்சு. தன்னம்பிக்கை, மனுஷன் வந்து இன்னொருத்தரை சார்ந்து வாழக்கூடாது. சார்ந்து வாழும் வாழ்க்கை போல் சாபங்கள் இல்லை. இது மாவீரன் ரஜினிக்கு நடந்த வரி. சார்ந்து வாழும் வாழ்க்கை போல் சாபங்கள் இல்லை. சொந்தமா நில்லு, சொந்தமா நில்லு. இது இந்த படத்திலையும் வருது. அதுக்கு ஒரு ஊமை சொல்லியிருக்கேன், அதை உங்களுக்கு சொல்லும். சொந்த காலில் நிற்கும் போது புல்லும் கூட பச்சையடா. புல்லை அறுத்து போட்டேன்னு வச்சுங்க, அது கால் அறுந்து போச்சு, வாடி போயிடுது, சருகாயிடுது. அதே புல்லை நட்டு வச்சு அது வேர் பிடிச்சு சொந்த காலில் நின்ன உடனே அதுக்கு பச்சை எப்படி வந்து பரவி விடுகிறது பார்த்தீர்களா? அதுதான் ஒரு புல் கூட சொந்த காலில் இருந்தால்தான் பச்சை என்றால் மனிதா நீ அதுக்கு ஒரு கால், உனக்கு ரெண்டு கால், சொந்த காலில் நெல்லு, உன் வாழ்வு பசுமையாகும். நிலக்கரி சுரங்கத்தில் இறங்கினால் வைரங்களை தேடுன்னு எழுதியிருக்கு இந்த படத்தில். சரவண சுப்பையா ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை போன்ற இயக்குனரோடு பணியாற்றுகிற போது எனக்கு கிடைக்கிற சுதந்திரத்தை நான் அதிகமாக மதிக்கிறேன். அதாவது அதிகமாக பாட்டை வந்து க திருத்தங்கள் சொல்ல சொல்ல சில நேரங்களில் இது மிகச்சிறந்த திருத்தங்களாக வரும், சில நேரங்களில் இது சிதைக்கப்பட்டு விடும். அது அதுக்கு ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கு. சிதைப்பதற்கும் செதுக்குவதற்குமான இடைவெளியில் விளைகிறது நல்ல பாட்டு. இந்த பாட்டு உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க. இந்த பாட்டை பார்த்தபோது நான் சொன்னேன் திரும்பி, இல்லைப்பா தமிழில் ஒரு ஆங்கில படம் எடுத்திருக்கார் நம்ம தம்பி, தமிழில் எடுக்கப்பட்ட ஒரு ஆங்கில படம் மாதிரி என்ன விறுவிறுப்பு. அதாவது வெறும் விறுவிறுப்பான படம் நெஞ்சில் ஒட்டாது, அது நழுவிட்டு போயிடும். ஒரு பனிக்கட்டியின் மீது ஆப்பிள் உருண்டு போனால் எப்படி கடந்து போய்விடுமோ அப்படி விறுவிறுப்பான படங்கள் மனசில் ஒட்டாது. அந்த நிமிஷத்து அதிர்வு உடலிலும் மனதிலும் ஏற்படுத்தக்கூடிய சில நிமிடத்து கிளர்ச்சிகள், அதோடு அந்த படம் முடிஞ்சிடும். meendum படத்தை அப்படி நீங்கள் எளிதில் கடந்து போக முடியாது. காரணம், தாய்ப்பாசம் என்கிற நுண்ணுணர்ச்சியை மையப்படுத்தி இருக்கிறார் சுப்பையா. அதுக்கு மத்தியில் ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் அது மதர் சென்டிமெண்ட் என்று சொல்கிறார் அல்லவா ஆங்கிலத்தில், அதை கொண்டு வந்து இழைச்சு கொண்டு வந்து பக்குவமாக பண்ணியிருக்கார். எனக்கு அதனால் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். உங்கள் கரவொலியால் இந்த குழுவை நீங்கள் வாழ்த்த வேண்டும். என்னுடைய அருமை நண்பர் முரளி ராம்நாராயணன் அவர்கள் இங்கு பேசுகிற போது, இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு உங்களுடைய ஆதரவை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று இரண்டாவது வாக்கியத்தை ஆரம்பித்தார். நான் அப்போது வேடிக்கையாக நினைத்து கொண்டேன், ஆயிரம் பேரின் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்தான், மக்கள் ஆதரவு மிக மிக முக்கியம்தான். அதைவிட இந்த ஆதரவை போல இந்த ஆயிரம் பேரின் ஆதரவும் சரி, முரளி ராம்நாராயணன் ஒருத்தருடைய ஆதரவும் சரி, ரெண்டு ஆதரவும் கலந்தால் அது பேராதரவாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்றுதான் நான் ஒரு ரகசியத்தை தெரிந்து கொண்டேன். ராமநாராயணன் அவர்கள் தான் திரையுலகில் எனக்கு தெரிந்த ஒரு எனக்கு நெருக்கமான நண்பர். திரையுலகில் திரையரங்கு எப்படி இருக்குது, தயாரிப்பாளர் எப்படி இருக்காங்க, சங்கங்கள் எப்படி இருக்குது, எந்த படம் எவ்வளோ வசூலாச்சு, எது வசூல் வெளியே வந்தது, வெளியே வராத எவ்வளவு, எது திரையுலகின் உள்முகம் என்ன, வெளிமுகம் என்ன. நான் சினிமாவில் இருக்கிறேன், சினிமாவுக்குள் இல்லை, எனக்கு தெரியாது சினிமா. அதாவது நான் கரையோரமாக நடந்து போயிட்டு இருக்கேன், அலைகள் வந்தால் கூட அப்படியே ஒதுங்கிறேன், காலை நினைக்காம. ஆனால் கடல் மீது காதல், அந்த கடல் முத்துக்கள் அள்ளி எறிந்தால் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் கால் நினைக்காம போயிட்டு இருக்கேன் இத்தனை வருஷமா. ஆனால் சினிமாவின் உள் விஷயங்களை சொல்வதற்கு எனக்கு இருந்த துணை ராமநாராயணன் அவர்கள். இதுவரைக்கும் எனக்கு தெரியாத ஒரு செய்தி, அவரை முரளி என்று தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இன்றுதான் ராமசாமி என்று அழைத்த போது அவரது மூலப்பெயர் ராம நாராயணன் அவர்கள் தன் மகனுக்கு சூட்டிய பெயர் ராமசாமி என்று புரிந்து கொண்டேன். சரவணன், இந்த பெயரிலேயே உங்களுக்கு ஒரு பெரிய விளைவு வர வரப்போகிறது. முரளி என்றிருந்தால் அது வைஷ்ணவ பெயர், அது கிருஷ்ணனுக்குரியது, ரைட்டு, அது வரி, அது வேற அவதாரம். இந்த ராமசாமி யார் தெரியுமா? இந்த ராமசாமியினுடைய கால்பட்டுத்தான் கல்லு அகலிகையாச்சு.
முரளி நம்ம ராமசாமியின் கை மீண்டும் படப்போது உங்க மீண்டும் என்கிற திரைப்படம் விஸ்வரூபம் எடுத்து உயிர் வரப்போகிறது. அதற்குத்தான் ராமசாமி என்ற மெய்ப்பெயர் இன்று இந்த சபையில் துலக்கமாயிற்று என்று நான் நம்புகிறேன். நீண்ட நேரம் பேச ஆசைதான், பேசக்கூடாது இந்த கொரோனா காலத்தில். இந்த கொரோனா காலம் என்பது ஒரு துன்பமான காலம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? எந்த துன்பத்திலும் ஒரு நன்மை உண்டு அல்லவா? இந்த கொரோனா காலத்தின் துன்பங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விடுங்கள். துன்பங்கள் கடந்து போய்விடும். அது வகுத்து கொடுத்த ஒழுங்கு, அது வகுத்து கொடுத்த தூய்மை, அது காக்கச் சொன்ன சமூக இடைவெளி, அது கொடுத்த வாழ்வியல் நெறி, இவைகளையெல்லாம் நீங்கள் கைக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சரவண சுப்பையா ஒரு விஸ்வரூபம் காட்டுவார். மீண்டும் இந்த குழு வெற்றி பெறும். மீண்டும் அவர் ஒரு பெரும் படம் தயாரிப்பார். மீண்டும் நான் பாட்டெழுதுவேன். வணக்கம், நன்றி, வாழ்க.